வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். நீலகிரி மாவட்டம் மஞ்சூர் அரசு மருத்துவமனை அருகே உள்ள தேயிலை தோட்டத்தில் கால்நடையை வேட்டையாட வந்த சிறுத்தை. நீலகிரி மாவட்டம் சுமார் ஐம்பத்தைந்து சதவீதம் வனப்பகுதியை கொண்ட மாவட்டமாகும். இந்த வனப்பகுதியில் யானை, புலி, சிறுத்தை உள்ளிட்ட வன விலங்குகளின் புகலிடமாக திகழ்ந்து வருகிறது. இந்நிலையில் உணவு மற்றும் தண்ணீர் தேடி வனப்பகுதிகளிலிருந்து வெளியேறும் சிறுத்தைகள் குடியிருப்பு பகுதிகளுக்குள் உலா வருவதோடு வளர்ப்பு கால்நடைகளை வேட்டையாடிச் செல்வது வாடிக்கையாகி உள்ளது. இந்நிலையில் மஞ்சூர் அரசு மருத்துவமனை அருகே உள்ள தேயிலை தோட்டத்தில் மேய்ச்சலில் ஈடுபட்டிருந்த ஆடு ஒன்றை சிறுத்தை ஒன்று வேட்டையாட முயன்றது. அப்போது அப்பகுதி மக்கள் கூச்சலிட்டதால் வேட்டையாட வந்த ஆட்டை விட்டுவிட்டு தேயிலை தோட்டத்திற்குள் ஓடிச் சென்று மறைந்தது. இந்த காட்சிகள் தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.